அதிகாரிகள், எம்எல்ஏக்கள், மந்திரிகள், இங்க இருக்க எம்எல்ஏக்கள் எல்லோரும் சொன்னது, எந்த காலத்திலும் இந்த இடத்தை நீங்கள் இடமாக வைத்துக் கொள்ளாதீர்கள். காலி இடமாக வைத்துக் கொண்டீர்கள் என்றால் இந்த மாநிலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக இந்த இடம் உங்களிடமிருந்து கைபோய்விடும் என்று அன்பாகவும் அறிவுறுத்தலாகவும் அவர்கள் சொன்னார்கள். இதை வேத வாக்காக நாங்கள் எடுத்துக்கொண்டு ஏழு நிர்வாகிகளும் ஒற்றுமையாக இருந்து பொதுக்குழு, செயற்குழு, நகரத்தார் பெருமக்களிடம் ஒப்புதலை பெற்று கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இதே இடத்தில் பூமியில் பூமி பூஜை நடைபெற்றது. அந்த நிகழ்விலே மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரு ராஜலிங்கம் அவர்கள், டிவிஷனல் கமிஷனர் கௌஷல் ராஜ் ஜி அவர்கள் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரி முக்தா ஜெயின் அவர்களும் கலந்து கொண்டு குப்பனாபட்டியில் இருந்து சற்றேறத்தாழ நாற்பது நகரத்தார் பெருமக்கள் வந்திருந்தார்கள். எழுபத்தி ஆறு ஊர் நகரத்தார் பெருமக்களும் வந்திருந்து பூமி பூஜை இனிதே நடைபெற்றது. அதன் பிறகு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பலர் ஒப்பந்தங்களில் கலந்து கொண்டார்கள். பதினோரு பேர் கலந்து கொண்டதில் யூஆர்சி நிறுவனத்தார்களும் ஒருவர். அவர்களும் கலந்து கொண்டு முறையாக ஒப்பந்தங்கள் கொடுக்கப்பட்டு, முறையாக பரிசீலிக்கப்பட்டு, முறையாக திறக்கப்பட்டு, முறையாக அந்த ஒப்பந்தம் நிறைவாக ஈரோடிலே வசிக்கின்ற யூஆர்சி நிறுவனத்தார்களிடம் அந்த ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது. அதன் அவர்களுடைய தலைவர் திரு தேவராஜன் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். பிறகு இந்த பணிகளை ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பாரத நாட்டின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜி அவர்களுடைய பொற்கரங்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. அதன் பிறகு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவராக அன்றைக்கு இருந்த, இன்றைக்கு டிவிஷனல் கமிஷனராக, மண்டல கமிஷனராக இருக்கின்ற திரு ராஜலிங்கம் ஐயா அவர்கள் ஜேசிபி மெஷினை இயக்கி வைத்து வானம் தோண்டுகிற நிகழ்வை துவங்கி வைத்தார்கள். நேற்றோடு ஐநூத்தி எட்டு நாட்கள் நிறைவு, five hundred and eight days completed. ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டிடம் நிறைவாக கட்டப்பட்டு இன்னும் ஐந்திலிருந்து ஏழு சதவீத பணிகள் பாக்கி உள்ளன. முப்பது சதவீத இன்டீரியர் பணிகள் பாக்கி உள்ளன. நிறைவாக கட்டப்பட்டு இன்று முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை மிகச்சரியாக ஐந்து மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் இனிதே துவங்கியது.